கரூர் மாவட்டத்திலிருந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு ஒரு பொதுநல வழக்கு வருது. யாருக்கு எதிராக அப்படின்னா, இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு எதிராக. அதாவது கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு கோவில் நிலத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றணும்னு சொல்லி எதிர் மனுதாரர்கள் எல்லாருமே யாரு? இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள். வழக்கு வருது, உயர்நீதிமன்றம் அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற சொல்லி உத்தரவு போடுது. ஏன்னா அதிகாரிகள் நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம்னு சொல்றதுனால. ஆனால் அவர்கள் எதுவுமே செய்யலை. ஏன்னா கரூர் மாவட்டம் இல்லை, தம்பி சவுக்கு சங்கர் அவர்களுக்கு தான் மெயினாக நம்ம இதை பேசுகிறோம். ஐயநாதன், ஜெகதீஸ்வரன், அப்புறம் பொன்ராஜ் அறிவியல் ஆலோசகராக ஞானியா அவரு, பேசிக்குவோம் எல்லாத்தையும். ஒன்றும் நடவடிக்கை இல்லை. உடனே அவங்க மனுதாரர் பாதிக்கப்பட்டவங்க, மனுதாரர் தான் வழக்கில் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு அர்த்தம். மனுதாரர் வந்து கண்டெம்ட் வழக்காக பதிவு பண்ணுறாங்க. அப்படின்னா உடனே வழக்கு நம்பர் ஆகுது. வழக்கு நம்பர் வந்து அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எண் அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தாக்கல் பண்ணுறாங்க. வழக்கு நடந்துகிட்டு இருக்குது, நாங்கள் நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கோவிலோட நேரடி நிர்வாகி செயல் அலுவலர் ஒரு சகோதரி, நல்லா பாருங்க, மனுதாரர் ஒரு சகோதரி, இருவருமே பெண்கள் தான் ஆச்சுங்களா. ஏன்னா கண்டெம்ட் வழக்கில் அவங்க தான் நேரடியாக அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி தரணும். ஆனால் அவங்க எந்த நடவடிக்கை எடுக்கலைங்க. ஃபுல் சப்போர்ட் திமுகவுக்கு. கருப்பு சிவப்பு கரைவேட்டி கட்டினம் எவன் போய் நின்னாலும் ஆமாஞ்சாமி தான். அவங்க என்ன பண்ணாங்க தெரியுங்களா? நீதிமன்ற வழக்கு இன்னைக்கு நிலுவையில் இருக்குது, நீதிமன்றங்கள் வேடிக்கை பார்க்கின்றன. ஏங்க கட்டடத்தை கட்டுங்கங்குதுங்க, பில்லர் போட்டு. ஆ ஒரு கோவிலுக்கு மரப்பை கட்டி கட்டுங்க அப்படிங்குது. மனுதாரர் அவங்ககிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க, என்ன மேடம் வழக்கு நடந்துகிட்டு இருக்குது. அவங்க சொல்கிறாங்க, வழக்கு தீர்ப்பு வர அன்னைக்கு பார்த்துக்கலாம், உங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சேட்டை தானே இது. அப்படின்னா கரூரில் திமுகவோட அராஜகம் அதிகாரம் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. அங்கே சாதாரண ஆட்களே கிடையாதுங்க. உலகிலேயே ஒரு சர்க்கிளில் திமுக மிகப்பெரிய பேராபத்தை கொண்டது அப்படின்னா அது கரூர் மாவட்ட திமுக தான். அங்கே ஒருத்தன் கரூர் திமு மாவட்ட திமுகவாக இருப்பான், இல்லைன்னா அங்கே இருக்கிற தொழிலதிபர் இவங்க பின்னணியில் இருப்பாங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. உயர்நீதிமன்றத்தில் கண்டெம்ட் வழக்குங்க. அந்த அம்மா சொல்லுது கேட்டா எம்எல்ஏ சொல்றாரு, திமுக எம்எல்ஏ சொல்றாரு, அமைச்சர் சொல்றாரு. ஆய்வுனா அங்கே உள்ளவெல்லாம் அமைச்சர்கிட்ட போயிடறான். அப்போ இப்போ அவர் அமைச்சராக இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ கரூர் பற்றி என்னையா தெரியும் உங்களுக்கு? கரூரில் ஒன்றும் பண்ண முடியாதுயா. தம்பி விஜய் தெரியாதனமா திருவள்ளூருக்கு போகாம கரூரை தேர்ந்தெடுத்துட்டாரு. கரூருக்கு வந்து அவர் ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணியிருக்கணும்.
திருவள்ளூருக்கு வரேன்னு சொல்கிறப்ப அங்கே ஒரு தையத்தானா திமுககாரன் என்ன சொன்னான்? கால் வைக்க முடியாதுங்கிறான். ஏன்னா அவனுக்கு எழுதி கொடுத்துருக்கா திருவள்ளூரை. அப்போ அராஜகம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆகையினால தம்பி சவுக்கு சங்கர், ஐயா ஐயநாதன், ஒரு கட்சியில் போய் இணையிறீங்க, நாம் தமிழர் கட்சியில் திரும்பி வந்துடுறீங்க. அப்புறம் தம்பி தமிழக வெற்றி கழகம் விஜய் கட்சியில் போய் சேர்றீங்க, திரும்பி வந்துடுறீங்க. ஜெகதீசன் அப்புறம் தான் ஏற்கனவே ஒரு கட்சியில் போய் இருந்தார், திரும்பி வந்தார். தமிழக வெற்றி கழகத்துக்கு போனார், திரும்பி வந்தார். நான் கேட்குறேன், நீங்கள் போய் கட்சியில் சேர்ந்தா கட்சிக்கு உழைக்கணுமா? நீங்கள் சொல்கிறதெல்லாம் கட்சி கேட்கணுமா? ஏங்க அந்த கட்சி இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கல. போகிறவங்க எல்லாம் அதிகார கொண்டவர்களாக இருக்கணும், நாங்கள் தான் வந்து டிசைட் பண்ணணும் அப்படின்னா எப்படி ஒத்துக்குவாங்க? உங்களுக்கு அவ்வளோ திறமை இருந்தால் நீங்கள் கட்சி ஆரம்பித்து நில்லுங்க தேர்தலில். இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க தயவு செய்து. தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு நீங்கள் அதிகமாக இடம் கொடுக்குறீங்க. ஐயநாதன் ஐயா அவர்களும் ஜெகதீசன் அவர்களும் நீங்கள் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் உங்களை அப்படியே தூக்கி வச்சுக்கலன்னு நீங்கள் வந்து பேசக்கூடாது. கரூரை பற்றி உங்களுக்கெல்லாம் சுத்தமாக தெரியாது, புரிஞ்சிட்டிங்களா? கண்டெம்ட் வழக்கு நடக்குதுங்க. இதுவே இப்படி இன்னொரு வழக்கு இருக்குது தெரியுங்களா? உச்ச நீதிமன்றத்தில் நடக்குது அப்பீல் வழக்கு, சிவில் வழக்கும் நடக்குது, கிரிமினல் வழக்கு நடக்குது. எதுக்கு? ஒரு இடத்த சம்மந்தப்பட்ட பத்துது. அந்த இடத்துக்கு ஈபிக்காரங்க என்ன கூத்து பண்ணாங்கிறத அடுத்த காணொலியில் பார்ப்போம். ஆகையினால கரூர் ஒரு மாஃபியா உலகில் ஒரு மைல்கல் தான் கரூர் மாவட்ட திமுக. நான் திருச்சி மாவட்டத்துக்கார, சொந்த ஊர். இங்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க. நீங்கள் எங்கேயுமே, நான் வந்து மக்கள் பாதை இயக்கத்தில் மாநில நீதி திட்ட ஒருங்கிணைப்பாளர் இருந்திருக்கேன். தமிழ்நாடு முழுக்க எனக்கு முழுமையாக தெரியும். கரூர் மாவட்டம் மாதிரி ஒரு மட்டமான திமுக வட்டம் எங்கேயுமே இருக்காது. இப்போ இருக்கிற மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடியே மணல் மாஃபியா கண்ட்ரோல் தானேங்க அந்த மாவட்டம், தொழிலதிபர் கண்ட்ரோல் தானேங்க மாவட்டம். நேற்று சொன்னேன்ல முன்னாடி முந்தைய காணொலியில் வேலுச்சாமி அவர்களுக்கு ஒன்றின் பின் ஒன்றாக ஒன்பது மாடு, அதுக்கு முன்னாடி நாலஞ்சு மாடு இறந்துருக்குது. அப்போ பதினஞ்சு மாடு, பத்து மாடு, பாஞ்சு மாடு என்னங்க காஸ்ட் அது? கிட்டத்தட்ட எட்டு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபாய் அவர் இழந்திருக்காரு. ஆகையினால சென்னையில் உட்காந்துக்கிட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் யூடியூப் சேனல்கள்லையும் கரூர் திமுகவுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி பேசாதீங்க. இங்கே உள்ள அதிகாரிகள் எல்லா துறையும், காவல்துறையிலிருந்து மாவட்ட கலெக்டரேட்லேருந்து ஹிந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து எந்த துறையும் சரி, எல்லா துறையிலும் ஏ டு இசட் திமுகவின் அசைவுக்கு தான் ஆடும், தன்னிச்சை எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த வழக்கில் போய் அவங்க கிளாரிஃபை பண்ணி பார்க்கட்டும். எவ்வளோ குடும்பம் பண்ணுறாங்க தெரியுங்களா திமுக காரங்க. எதுக்கு எடுத்தாலும் வாயை திறந்தா போய் நின்றுவானுங்க எம்எல்ஏ கிட்ட, அமைச்சர்கிட்ட போறேன்பாங்க. இந்த கூத்து எந்த ஊர்லேயும் பார்த்தது இல்லைங்க. இது என்னங்க இது, சர்வதேச அராஜகமாக இருக்குது. எனவே சென்னையில் அமர்ந்து கொண்டு not only Savukku Shankar, not only Ayyanathan, not only Jegatheeswaran, not only Ponraj, ஐயா மணி அவர்கள், ஐயா ரவீந்திரன் துரைசாமி ஐயா, அவர் ஆரம்பத்திலிருந்தே எதிர்க்கிறாருங்க விஜய் அவர்களை. அவர் தொடர்ந்து எதிர்க்கிறார். அவர் வந்து தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்தே அவர் வந்து சொல்றாரு. ஆனால் நீங்கள் கரூரை வந்து நீங்கள் அவ்வளவு எளிதாக எடை போட முடியாது. அது ஒரு சிக்கல் சிக்கல் திமுக, கிரிமினல் கிரிமினல் திமுக. மற்ற மாவட்டத்தில் நான் கம்பேர் பண்ணவே முடியாது அவங்கள. வச்சுங்களா? நன்றாக உணர்ந்து கொண்டீர்களா? சவுக்கு சங்கர் சார், என்ன சார் நீங்கள் எல்லாம் சேர்ந்து இவ்வளோ பேசுகிறீங்க? பக்கத்தில் பரந்தூர் இருக்குது, அது பக்கத்தில் மேல்மா பிரச்சனை இருக்குது. என்னது மல்லாத்தி கல் வச்சிங்க? உங்களுக்கு ஜி ஸ்கொயர் ஜி ஸ்கொயர் நிறுவனமா? அவங்களுக்கும் உங்களுக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருந்தால் நீங்கள் பரந்தூருக்கு ஓடுவீங்க. ஏன் மேல்மாவுக்கு ஓடி நிறுத்த வேண்டியதானே? இன்னைக்கு நீங்கள்லாம் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க பரந்தூரை பற்றி? ஏன் மேல்மாவை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க சொல்லுங்க? உங்களுக்கு தில் இருந்தால் பேசுங்க பரந்தூரை பற்றியும் மேல்மாவை பற்றியும். அடுத்த ஒரு வாரத்தை எடுத்துக்கிட்டு என்ன ஸ்டேஜில் இருக்குது, என்ன நடந்துச்சுன்ட்டு பார்ப்போம். எனவே பத்து கோடிக்கு மேலான தமிழ் சொந்தங்களே, கரூர் மாவட்டத்துக்குள்ள கால் வைப்பதும் அரசியல் வைப்பதும் அரசியல் நடத்துவதும் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நூறு சதவிகிதம் ஷார்ப் ஷார்ப் கத்தி மேலே நம்ம நடந்து போகிற மாதிரி. நம்ம வேற ஒரு எக்ஸாம்பிளில் அடுத்து விரிவாக பேசுவோம், மின்சார வாரியம் என்ன கூத்து பண்ணுறாங்க அப்படிங்கிறத.